தேவேந்திரகுல வேளாளர்கள் எவ்வாறெல்லாம் இந்த பட்டியல் சாதி என்கிற அரசியலுக்குள், இந்த இடிபாடுகளுக்குள் சிக்குண்டு சிதைந்து சின்னாபின்னமாகி ஒரு பழம் tamil சமூகம் சீரழிந்து கொண்டிருக்கிறது என்பதை அனைத்து tamil சமூக உறவுகளும் கருத்தில் கொள்ள வேண்டும். இவ்வாறுதான் எப்படி தேவேந்திரகுல வேளாளர்கள் பட்டியலில் சிக்குண்டு சிதைந்து கிடக்கிறார்களோ, இதை போல ஒவ்வொரு tamil சமூகமும் ஒவ்வொரு ஆரிய திராவிட தலித்திய சூழ்ச்சிகளுக்குள் சிக்கி சிதைந்து கிடக்கிறது. இதனால் தான் இந்த மண்ணிலே ஒரு தமிழர் அரசியலை நம்மால் கட்டி எழுப்ப முடியவில்லை. எனவே தேவேந்திரகுல வேளாளர்களுடைய பட்டியல் வெளியேற்றம் என்பது tamil தேசிய அரசியலின் முதல் படிநிலை. இதை போல் ஒவ்வொரு சமூகமும் சமூக மீட்சி பெறுகிற போதுதான் அது tamil இன மீட்சியாக மலர்ந்து தமிழ்நாட்டு அரசியலில் தமிழர்கள் கோலோச்சுகிற ஒரு நிலையை நமக்கு தரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுகளுக்கு முன்பு ஆங்கிலேயர் ஆட்சியிலே லோத்தியன் குழு, சைமன் குழு என்ற இரண்டு குழுக்கள் உருவாக்கப்பட்டு அந்த அடிப்படையில் இந்த மண்ணின் மக்களை பட்டியல் சாதிகளிலே வைக்கக்கூடாது, குறிப்பாக பொருளாதாரத்தில் பின்தங்கி இருந்தாலும் அவர்கள் சமூக இழிவுகளுக்குள் ஆளாகாமல் தீண்டப்படாத சாதியாக கருதப்படாத சாதிகளை பட்டியல் சாதிகளில் வைக்கக்கூடாது என்று அந்த குழு வலியுறுத்திய போதும் அந்த குழுவினுடைய விதிமுறைகளை பின்பற்றி உருவாக்கப்பட்ட ஷெட்யூல்டு காஸ்ட் என்கிற அந்த பட்டியல் வகுப்பில் தேவேந்திரகுல வேளாளர்கள் சேர்க்கப்பட்டது என்பது ஒரு வரலாற்று பெரும் பிழை. அந்த பிழையை தொடர்ந்து நெல் நாகரிகத்தையும் வேளாண் பண்பாட்டையும் கொண்ட தேவேந்திரகுல வேளாளர்களை அந்த பட்டியல் சாதிகளிலே சிக்க வைத்து அவர்களுக்கு அறிஞன் என்றும் ஆதிதிராவிடன் என்றும் தாழ்த்தப்பட்டவன் என்றும் தலித் என்றும் முத்திரைகளை குத்தி அவருடைய முகவரியை அழித்து ஒரு tamil சமூகத்துடைய அடையாளத்தை இங்கு அழித்திருக்கிறார்கள். இப்போதுதான் tamil தேசிய அரசியல் பொங்கி எழுகிற காலத்தில் தான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானுடைய குரல், tamil சமூகத்தினுடைய அடையாளங்களை மீட்டெடுக்கக்கூடிய குரல் ஒலித்ததுதான் இன்றைக்கு தமிழர்களுடைய முகவரி தெரிந்திருக்கிறது. இன்றைக்குத்தான் நம்முடைய முகவரியை கண்டறிந்திருக்கிறோம். ஒரு யானை பலம் பொருந்திய, ஒரு வலிமை மிக்க, ஒரு போர்க்குணமிக்க ஒரு படைவழி சமூகத்தை எப்படி யானையை அங்குசத்தால் அடக்கி அந்த யானையை கோயில் தெருவுகளிலே பிச்சை எடுக்க விடுவார்களோ, அதே போல ஒரு எண்ணிக்கை வலிமை உள்ள தென் தமிழகத்தில் லட்சக்கணக்கான எண்ணிக்கை உள்ள தேவேந்திர வேளாளர்களை இழிவு முத்திரை குத்தி இன்றைக்கு வரை குத்திக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் ஆதிதிராவிடர் என்றுதான் அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஷெட்யூல் காஸ்ட் என்பதற்கு தமிழ்நாடு அரசால் மொழியாக்கம் கூட செய்ய முடியாத ஒரு அரசு இங்கே இருக்கிறது. மு க ஸ்டாலினை பார்த்து நாங்கள் கேட்கிறோம், பக்கத்தில் பாண்டிச்சேரியில் போய் பாருங்கள், ஷெட்யூல்டு காஸ்ட் என்றால் அவர்கள் பட்டியல் சாதி என்றுதான் மொழியாக்கம் செய்திருக்கிறார்கள்.
கேரளாவில் போய் பாருங்கள், பட்டியல் சாதிகள் பட்டியல் சாதிக்காரர் என்று அவர்கள் மொழியாக்கம் செய்திருக்கிறார்கள். ஆனால் இந்த மொழியாக்கத்தை கூட நீங்கள் ஏன் செய்யவில்லை என்றால், இங்கே ஒரு tamil சமூகத்துடைய முகவரி வெளியே தெரிந்துவிடக் கூடாது. நீங்கள் திராவிட ஆட்சி நடத்துவதற்காக பழந்தமிழ் சமூகத்தின் மீது நீங்கள் ஆதிதிராவிடர் என்கிற பெயரை திணிக்கிறீர்கள். ஆனால் தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட அருந்ததியர் சமூகத்திற்கு நீங்கள் ஆதி தமிழர் என்று பெயர் சூட்டி மகிழ்கிறீர்கள். உங்களுடைய யோக்கியத்தனம் இன்றைக்கு அம்பலப்பட்டு போய் கிடக்கிறது.